ரெண்டு மாத ஜமுனாபாரி குட்டிகள் விற்பனைக்கு. குட்டிகள் ஒரு குட்டியோட விலை வந்து பன்னெண்டாயிரரூவா. நாலு குட்டி அஞ்சு குட்டி இருக்குது. இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா நம்ம மதுரை மீனாட்சிபுரம். விலை அனுசரித்து தருவோம். வாங்க, விருப்பம் உள்ளவங்க நம்ம சேனல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் ஆறு, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை ரெண்டு. ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் ஆறு, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை ரெண்டு.